Nalama Nalama நீங்க நலமா? நீங்க நலமா? நீங்க நலமா? நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? மழையெல்லாம் பேஞ்சி ஓஞ்சிருச்சா? நாங்களாம் இங்கே பயங்கரமாக மழையில் மாட்டிக்கிட்டோம். அப்படியே ஒரு வித்தியாசமான அனுபவம் இல்லையா? அதனால் இப்போல்லாம் மழை பெஞ்சாலே பக்கு பக்குன்னு இருக்குது, அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. மழை தேவைப்படுற இடங்களில் நிறையா பெஞ்சால் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் கண்மாய் இருக்கும், குளங்கள் இருக்கும், ஏன்னா விவசாயத்துக்கு பயன்படும். இங்கே பெய்கிற மழையெல்லாம் என்ன பண்ணுறது தெரில, அப்படியே வேஸ்ட்டாக தான் வெளியில் போகுது, கடலுக்கு போகுது. நல்ல வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது. மக்களெல்லாம் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொருவருக்காகவும் நீங்கள் ஜெபத்தில் நினைத்து கொள்ளுங்க, அவங்களுக்காக ஜெபிங்க. இந்த மழை காலங்களில் எத்தனையோ பேர் வீடுலேருந்து உறவிழந்து வீதிகளில் இருக்கிறாங்க, வெளியில் இருக்கிறாங்க. நிறைய பாதிப்புகள், ஆசைப்பட்டு வாங்கின எத்தனையோ திங்ஸ்லாம் வீணாக போச்சு, காணா போச்சு, சர்டிஃபிகேட்லாம் பாழாக போச்சு அப்படின்னு நிறையா இருக்குது. அதனால் எல்லாருக்கும் சிறப்பாக ஜெபித்து கொள்ளுங்கள், சரிங்களா? உங்களுடைய ஜெபம் மிக மிக தேவை எல்லாருக்கும், அவர் மாதா தொலைக்காட்சிக்கு. சரி, இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? மூன்றாவது வாரம் திருவருகை காலத்தினுடைய ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு, அதாவது யூபிலி ஆண்டில் இருக்கிறதுனால அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து அந்த ஆவணங்களை படித்திருக்கணும், அந்த கோட்பாடுகளை தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, இறை வழிபாடு, திருவழிபாடு, இதெல்லாம் முதல் 2 வாரங்களில் பார்த்தோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா இது மூன்றாவது வாரம்னு சொல்லும் பொழுது இது ஒரு மகிழ்ச்சியின் ஞாயிறு. இன்றைக்கி திருப்பலியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் தான் இந்த திருவழிபாட்டு உடை அணிந்து வந்திருப்பாங்க திருப்பலிக்கு அருட்தந்தை. பீடங்கள்லாம் இன்றைக்கி அலங்கரிக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியின் ஞாயிறு. என்ன மகிழ்ச்சியின் ஞாயிறு? ஏன் நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இறை திட்டத்தில் திருச்சபை அப்படிங்கிற ஒரு ஆவணம், அதை நம்ம படித்திருக்கணும், தெரிந்திருக்கணும். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் சொல்லப்பட்டிருப்பது என்ன அப்படின்னா, லூமன் ஜென்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறை திட்டத்தில் திருச்சபை, புதிய மொழிபெயர்ப்பில் ஆனால் இறை திட்டத்தில் திரு அவைன்னு சொல்லலாம். திருச்சபை, திரு அவைனா என்ன? கடவுளின் மக்கள் தான், இறை மக்கள் தான் திருச்சபை, வேற ஒன்றும் இல்லை. அப்போது நான் திருச்சபையில் இருப்பது எனக்கு மகிழ்ச்சி, திருச்சபைக்கே மகிழ்ச்சி, வேற ஒன்றுமே இல்லை இல்லையா? அதனால் நாம் எல்லாரும் திருச்சபையில் ஒரு அடையாளத்தை பெற்றிருக்கிறோம். யாரை மையமாக வைத்து? கிறிஸ்துவை மையமாக வைத்து. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். முழுமையான பங்கேற்பு இருக்கணும். எதில்? நற்செய்தி அறிவிப்பில் நான் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்பது. இணைந்திருப்பது என்றால் என்ன? எல்லாரோடும் இணைந்திருப்பது, எந்த பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லோரோடும் இணைந்து வாழ்தல், ஒவ்வொருவரையும் நம்புதல், அன்பு செய்தல். இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு, இதுதான் திருச்சபை, இதுதான் மகிழ்ச்சி. இந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம இந்த திருச்சபை சொல்லப்படக்கூடிய அந்த ஏடுகளை படிக்கணும். அதிலும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் ஆண்டவர் தன்னை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அப்போ அவருக்காக நாம் நம்மை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன? இணைந்து வாழ்தல், அன்பு செய்தல், அதுதான் மிக மிக முக்கியமானது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தல் மட்டுமல்ல, வாழ்வாக்குதல் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் நாம் இந்த ஒரு ஏட்டையும் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். இறை திட்டத்தில் திருச்சபை, லூமன் ஜென்சியம், தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் இதை குறித்து படிங்க, தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டில் 4 முக்கியமான அந்த ஏடுகளை படித்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று இறை வழிபாடு, இரண்டாவது திருவழிபாடு, மூன்றாவது இறை திட்டத்தில் திருச்சபை அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ நான்காவது என்ன? அது அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, சரி, இதை ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன தமிழ் சொல் படிக்க போகிறோம் அப்படிங்கிறதா தெரிஞ்சுக்கலாமா? வட சொல் தமிழ் சொல் அப்படின்னு கற்றுக்கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அங்கத்தினர். இது தெரியுமே ஃபாதர் எனக்கு. ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இப்போ அங்கத்தினர்லாம் ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இல்லையா? அங்கத்தினர் அப்படின்னா என்ன? உறுப்பினர், அதுதான் சரியான தமிழ் சொல். அங்கத்தினர் என்பது வடமொழி சொல். ஓகே, வடச்சொல். அப்போது உறுப்பினர் என்பதுதான் சரியான தமிழ் சொல்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன பண்ணணும்? சரியான தமிழ் சொல்லை தெரிந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு தெரிவிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். அவ்வாறாக நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியை போற்றி வளர்க்க வேண்டும். சரிங்களா? எந்த நேரத்திலும் வந்து சொல்ல நம்முடைய தாய்மொழியை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? அதனால் இந்த ஒரு அடுத்த செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர், பிரைஸ் லார்ட் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நல்லா இருக்கிறோம் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல, உங்களோட பேசுறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி மூலியமா நாங்கள் உங்ககிட்ட தொடர்பு கொள்றதுலையும் கலந்துரையாடுறதுலையும்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஸோ என் பேரு ஜான் புஷ்பராஜ்.
ம்
என்னோட சன் ஜோ கேரல், எங்க அம்மா ஜோஸ்பின் மார்கரெட்.
ம் ஓகே.
ஸோ என் ஒய்ஃப் பேரு மேரி செசிலியா.
ம்
என்னோட elder daughter Agnes Therese.
Okay. எங்கேருந்து பேசுறீங்க?
Kelambakkam, Chennai father.
அப்புறம் Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு உங்களுக்கு தோணும்?
இறைவனுடைய தூதர் எங்களுக்கு டெய்லியும் டைரக்டா பேசுற மாதிரி இருக்கிற சேனல் நம்ம. It is a instrument where God talks directly to us. எங்களோட கார்டியன் ஏஞ்சல் எங்களுக்கு வீட்டுக்கு டைரக்ட்லி வந்து எங்க பேசுற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஃபாதர்.
சூப்பர். அம்மா நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஆராதனைங்க ஃபாதர் ரொம்ப பிடிச்சமானது ஆராதனை. ரெண்டாவது அப்புறம் பிரைஸ் அண்ட் வர்ஷிப்பு ரொம்ப பிடிக்கும். அந்த வாரத்துல 3 நாள் நீங்க 5 ஃபாதர்ஸ் முதல்ல இருந்தே சேர்த்து வைக்கிறது, சேர்த்து வைப்பீங்க இல்லைங்க ஃபாதர், அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃபாதர். மாஸ் தினம் அட்டன் பண்ணிடுவேன் ஃபாதர். அது அப்புறம் நிகழ்ச்சி, நான் இது இந்த நலமா நீ நலமா நீங்க நலமா நிகழ்ச்சி, ஆலயம் அறிவோம், வத்திகான் 10, அது எல்லாமே பார்ப்பேன் ஃபாதர். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஃபாதர். Madha TV ஒரு வரப்பிரசாதம் தான் ஃபாதர் எங்களுக்கு.
சூப்பர்மா. தம்பி சொல்லுங்க. தம்பி, hello boy, how are you?
Fine, Father. How are you, Father?
I am also fine. அப்புறம் எத்தனாவது படிக்கிறீங்க?
Fourth grade, Father.
Very good. சொல்லுங்க, நீங்க மாதா டிவியை பத்தி சொல்லுங்க.
Madha TV சில சில டைம்ஸ் பார்ப்பேன் ஃபாதர்.
Madha TV வந்து உங்க வீட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு தொலைக்காட்சியா இருக்குது?
ஃபாதர், நாங்கள் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக வந்துட்டு இறை தூதர் டைரக்டா வந்து நம்மளுக்கு பேசும் கருவியா இருக்குது Madha TV. காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் ஆக்சுவலாக வந்துட்டு காட்ஸ் பிரசன்ட்டை ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு நல்ல ஊடகமா இருக்கு. நம்ம காலையில ஸ்டார்ட் பண்ணி ஆக்சுவலாக வந்துட்டு மாஸ்ல இருந்து ஏஞ்சலஸ்ல ஸ்டார்ட் பண்ணி மாஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் கடவுள் வணக்கம் நிகழ்ச்சி, வர எல்லா நிகழ்ச்சிகளும் அருமையா இருக்குது. நைட்டு குட் நைட் டாக் வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் அமேசிங் அமேசிங் கோஆர்டினேஷன். ஒரு ஒரு டைமும் நாங்கள் பார்க்குறப்ப we are learning that actually God indirectly talks, directly says some message to us. அந்த மாதிரி தான்
Super super. Madha டிவியை பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிறைய சொல்லலாம் ஃபாதர். நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு ஒன்று வந்து டெய்லி மாஸ் மிஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ டெய்லி மாஸ் நம்ம எப்பட்டாலும் நம்ம சர்ச் கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுனாலும் போக முடியாத சமயத்துலையும் டெய்லி மாஸ் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு, இறை வார்த்தையை தியானிக்கிறதுக்கும், நம்ம அன்றாட வாழ்வுல இறைவனுடைய வார்த்தை எப்படி வாழணுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ஃபாதர். நம்ம இறை பக்தியிலையும் கடவுளோட அன்புல நம்ம இணையறதுக்கு நல்ல ஒரு ஊடகமா இருக்கு Madha TV.
Super super. அம்மா சொல்லுங்க, மாதா டிவியை பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப எங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஃபாதர். இது கொடுத்து வச்சிருக்கணும் டிவி. நாங்க இந்த சமயத்துல நம்ம இந்த கோவிட் சமயத்துல எல்லாம் பூசைக்கே போக முடியாதபடி இது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு ஃபாதர். அந்த சமயத்துல டிவி ஐயோ நம்ம பூசைக்கு போகலைனாலும் நன்மை வாங்க முடியலேங்கிற ஒரு குறைதானே தவிர்த்து இந்த மற்றபடி பூசையை பார்த்து ஒப்பு கொடுக்கறதுலயே ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு ஃபாதர். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் உலகம் பூரா பாக்குறாங்க அந்த மக்கள். ஐயோ ரொம்ப சந்தோஷம். இந்த மகிழ்ச்சி எந்த எல்லையற்றது ஃபாதர், சொல்லவே முடியாது வார்த்தைகளால இந்த மகிழ்ச்சியை Madha tv பத்தி.
சரிங்கம்மா, நீங்க சொல்லுங்க, Madha tv பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Madha TV நேயர்களுக்கு இந்த அட்வென்ட் சீசன்ல இறை பக்தியிலையும் இறை தேடலையும் அதிகமாக நம்ம தியானிக்கிறதுக்கு ஏகப்பட்ட காரியங்கள் Madha TV மூலியமா நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு it's a great thing what actually getting it father. So இங்கே பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நேயருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவியை மாதா டிவிக்கு கொடுத்து மென்மேலும் வளர்ச்சி அடைய request from our side.
Thank you, thank you very much. எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையால் என்றிடுமே, என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
பெறம் கடவுளை
Super super. பாடுறீங்களா? தொடர்ந்து பாடுறீங்களா? பாடுங்க.
Father,
பாடு, நீ எது பாடுறியா?
இங்கிலீஷ் பாட்டு
bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name.
Sing like never before. Oh, my soul, I worship His holy name. Bless the Lord, oh my soul, oh my soul, I worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship your holy name.
Super super, very nice, very nice. ரொம்ப அருமையாக பாடினீங்க, பங்கெடுத்தீங்க, நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக ப்ரே பண்ணுறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் உள்ள பலத்தையும் கொடுத்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. God bless you, God bless you. நன்றி, நன்றி.
Thank you, Father.
Thank you, Father.
Thank you, thank you, thank you. மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, கேளம்பாக்கத்திலிருந்து திரு ஜான் புஷ்பராஜ் அவர்கள் ரொம்ப அழகாக தன்னுடைய அம்மா, தன்னுடைய பையனோட பங்கெடுத்து பேசினாங்க. சிறப்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. நல்ல பாட்டெல்லாம் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய ஜெபத்திற்கும். அடுத்த அன்பரை கூப்பிட்டாலும் சார் செல்லாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி. வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா?
Praise the Lord father.
நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நலம் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோமா. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஜாய்ஸ் அரக்கோணம்.
ஓகே.
நான் இங்க சேக்ரட் ஹார்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றேங்க ஃபாதர். நானு
ஓகே. உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
எனக்கு Sacred heart church.
Okay. அப்புறம் உங்க கூட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் யார் யார் இருக்கிறாங்க? உங்க பேர்லாம் சொல்லுங்க.
எங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து அந்தோனி தாஸ். அவரு பிரைவேட் பிசினஸ் பண்றாருங்க ஃபாதர்.
ஓகே,
பையன், ஒரு பையன் இருக்கிறான். அவன் வந்து இதுல ஐடி ஃபீல்ட்ல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றான்.
சரி.
மருமக வந்து துபாயில இருக்கா. அவ இன்ஜினியரிங் ஃபாதர்.
ஓகே, வெரி நைஸ்.
ஒரு பேரன் இருக்கான். அவன் பேரு ஜேடன் ஆண்டனியோ.
ஓகே. <laughs> ஸோ Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
மாதா டிவினா நிறைய மக்களுக்கு நல்ல அந்த கம்யூனிகேஷன்லாம் ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வந்து அட்வென்ட் வந்திருக்குது, அதுக்குரிய நிகழ்ச்சிகள்லாம் கொடுக்கும்போது மக்களுக்கு நல்லா போய் ரீச் ஆகும் இல்லைங்களா? நல்ல நிகழ்ச்சிகள் தர்றது. மார்னிங் அந்த இது கொடுக்கறது, குட் மார்னிங் டாக்ஸ் எல்லாம் கொடுக்கறது, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஃபாதர்.
Madha TV யை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
மற்ற இடத்துல எல்லாம் போய் Madha tv பார்க்கும்போது ரொம்ப ஸ்பிரிச்சுவல் இதுவா ஃபீல் பண்ணுவோம் ஃபாதர்.
Madha tv இருக்கிறதுனால மக்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம் ஃபாதர். இப்ப வந்து நிறைய ப்ரோக்ராம், சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறீங்க. நீங்க குழந்தையாவே மாறிடுறீங்க நிறைய விஷயங்கள்ல. அதனால அது ரொம்ப குழந்தைங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க ஃபாதர். யூஸ்ஃபுல்லா இருக்கு. பெரியவங்க வந்து நல்லா அந்த பைபிள் இதெல்லாம் நல்லா கத்துக்கலாம், நல்லா அதனுடைய உள்ளாக்கங்கள்லாம் நல்லா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றேன் ஃபாதர்.
ஓகே, Madha tv வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுனால மக்களுடைய குடும்பங்களில் மாற்றங்கள் வந்திருக்குதா? ஏதாவது ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, சோஷியலாகவும் சரி.
ஆமா ஃபாதர், ஆமாங்க ஃபாதர், ஆமாங்க ஃபாதர், கண்டிப்பா.
ம்
இந்த அடரேஷன் அந்த 11 to 12 வைக்கிறீங்கல்ல ஃபாதர், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க ஃபாதர்.
ம்
ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் நீங்க ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப அது ஸ்பிரிச்சுவலா ரொம்ப அந்த ஒரு மணி நேரமும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க ஃபாதர். அது ரொம்ப இதுவா இருக்குங்க ஃபாதர், நல்லா இருக்குங்க. அந்த
Madha tv நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுல நிறைய ப்ரோக்ராம் யூஸ்ஃபுல்லா இருக்குது. தினமும் வீட்டுல இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்க அதை பார்த்து ரெகுலரா பார்த்து அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லா ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அவங்க வாழ்க்கைக்கு அது நல்லா இருக்கும். நிறைய யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பார்த்து அவங்க யூஸ்ஃபுல் அடையணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
ஓகே, சூப்பர்மா. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
பாரு ஃபாதர்.
ம்.
இமைகள் மூடும் இரவினிலே இறை மகனேசு மானிடராய் இந்நாளிலே வந்துதித்தார், என் கீதம் பாடிடுவோம். இமைகள் மூடும் இரவினிலே இறை மகனேசு மானிடராய் இந்நாளிலே வந்துதித்தார், என் கீதம் பாடிடுவோம். பால் நிலவோ உன் அழகு முகம், பனிமலரோ உன் திருமேனி. பால் நிலவோ உன் அழகு முகம், பனிமலரோ உன் திருமேனி. பட்டு வண்ண ரோஜா பரலோக ராஜா, பாடும் எந்த உள்ளத்தில் சந்தோஷம். பட்டு வண்ண ரோஜா பரலோக ராஜா பாடும் இந்த உள்ளத்தில் என்ன சந்தோஷம். இமைகள் மூடும் இரவினிலே இறை மகனேசு மானிடராய் இந்நாளிலே வந்துதித்தார், என் கீதம் பாடிடுவோம்.
சூப்பர், ரொம்ப அருமை, ரொம்ப அழகாக பாடுறீங்க.
Thank you father, thank you father,
Super, nice. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக சிறப்பாக ப்ரேயர் பண்ணுறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நலமோடும் வளமோடும் வாழ வைத்து தேவையான அருள் வளங்களை பொழிந்து உங்களை காத்து வழிநடத்துவாராக. காட் பிளஸ் யூமா, காட் பிளஸ் you. ஓகேங்களா?
thank you father, thank you father, thank you father.
God bless you. So வீட்டில் எல்லாம் நல்லா விசாரிச்சேன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோ. நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரே பண்ணிங்க. Thank you, thank you, நன்றி.
கண்டிப்பா father, கண்டிப்பா father, thank you father.
Thank you, thank you, thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அரக்கோணத்திலேருந்து சகோதரி ஜாய்ஸ் அழகாக பேசினாங்க, அருமையாக பாடினாங்க, ரொம்ப சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய ஆதரவிற்கும் அருமையான பகிர்தலுக்கும். இறுதியாக ஒரு அன்பர் கூட்டலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்,
சோத்திரம் ஃபாதர்.
ஸ்தோத்திரம்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம் ஃபாதர், நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் மரிய லூயிஸ், பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் சங்கரன்கோயிலிருந்து பேசுறேன்.
சூப்பர்,
என் பேர் ஜெயா ரோஜா மேரி.
ஓகே. உங்க பங்கு கோயில் பேர் என்ன?
தூய வளனார் ஆலயம்.
ஓகே, சரி சரி.
தூய வளனார்.
வீட்டில் 2 பேர் தான் இருக்கீங்களா?
ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். பிள்ளைகள்லாம் வெளியூர்ல இருக்காங்க.
எத்தனை பிள்ளைங்க?
3 பிள்ளைங்க ஃபாதர்.
ஓகே, சரி
எல்லாம் கல்யாணம் ஆகி அவங்க பேரன் பேத்தி வேலை பார்த்துட்டு வெளியூர்ல இருக்காங்க.
சரி சரி சரி. உங்களை பார்க்கலாம் வராங்களா?
வருவாங்க ஃபாதர், இப்போ கிறிஸ்துமஸ் வருவாங்க.
கிறிஸ்மஸ்க்கு வந்துடுவாங்க எல்லாரும். ஓ, ஸோ மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
மாதா தொலைக்காட்சின்னு நீங்க ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க, அதுல எல்லாமே அடங்கிருது. மாதா தொலைக்காட்சி இல்லந்தோறும் இறையாட்சி.
இறையாட்சி.
இந்த இறையாட்சியை நீங்க அப்பப்போ அள்ளி கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
இறையாட்சிய. மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கு. எங்களால அதை வாங்கி ஜீரணிக்க முடியல. அவ்வளவு ஒரு இதெல்லாம் வருது. நாங்க அதை கேட்டுதான் இப்போ வந்து வாழ்க்கையில எப்படிங்கிறத, கடவுளுடைய திட்டப்படி நடக்கிறது எப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த ஓய்வு நாள்ல செயல்பட்டு இருக்கிறோம். இதுல முக்கியமா வந்து எனக்கு ரெண்டு இது, ஒண்ணு சாயங்காலம் பூசை 6:30 மணிக்கு, ரெண்டு அதுக்கடுத்து ஜெபமாலை.
ம்.
இது ரெண்டையும் நான் எப்பவுமே விடாம பாத்துக்கிறேன்.
Super super. ம் ம். அம்மா சொல்லுங்க, மாதா டிவியை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
Madha TV பார்க்கும்போது எங்களுக்கு வந்து நிறைய ஒரு அனுபவங்கள், அதுல இருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நாங்க கத்துருக்கோம். அதாவது பைபிளை பத்தி நிறைய ஒரு இது தெரியாம இருந்துச்சு.
ம்.
ஆனா நிறைய விஷயங்கள் நாங்க அதை பத்தி அறிஞ்சிருக்கோம். அப்ப இவ்வளவு இருந்திருக்க நமக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த Madha TV மூலியமா நாங்க ரொம்ப பயன்பெற்றிருக்கோம் ஃபாதர். ரொம்ப நாங்க அதை சொல்லிக்கிட்டே போனா கூட நேரம் ஆகும். அந்த மாதிரி ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு விஷயங்கள், தெரியாத விஷயங்கள்லாம் நீங்க கத்து கொடுத்தது மாதிரி இருக்கு இந்த Madha TV பார்க்கும்போது எங்களுக்கு.
சூப்பர். ரொம்ப ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் சொல்றீங்க.
பேசிட்டாலும் போதாது.
Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க மற்ற இதுகளை பார்க்காத இதை கொஞ்சம் பாருங்க, சில விஷயங்களை அறிஞ்சிருங்க. அறியது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்க.
ம்.
அவங்களும் கொஞ்சம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். உலகம் முழுக்க நம்ம நற்செய்தி அறிவிக்க சொல்லி சின்னப்பர் சொன்ன மாதிரி உலகெங்கும் சென்ற நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கணும்னு சொன்னார் மாதிரி நம்மளால என்ன அளவு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு சொல்ற வார்த்தை மாதிரி வச்சுக்கலாம்.
சூப்பர்
எல்லாருமே மாதா டிவிக்கு வந்து ஒரு உதவி பண்ணணும். உதவி பண்ணி இந்த டிவியை வந்து நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது மாதிரி எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து இதை கொண்டு போகிறது மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். அதான் அந்த எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு
சூப்பர் சூப்பர்மா, ரொம்ப அருமையாக சொன்னீங்கம்மா, அருமையாக சொன்னீங்க. பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்குறோம்.
ஃபாதர், ஒரு பாட்டு, கிறிஸ்துமஸ் பாட்டு ஒண்ணு எழுதியிருக்கேன் நானு, அத பாடலாமா?
ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
நானா எழுது.
நீங்களே பாருங்க.
இனிய பாலன் பிறந்திட்டார், இனிய பாலன் பிறந்திட்டார், இவ்வுலகை மீட்டிட்டார். அன்னை வா, அன்னை வா, மரியின் மடியிலே தவழ்ந்திட்டார். அன்னை வா, மரியின் மடியிலே தவழ்ந்திட்டார். மாட்டுக்கொட்டில் பிறந்திட்டார், மனிதர் குலத்தை மீட்டிட்டார். மாட்டுக்கொட்டில் பிறந்திட்டார், மனிதர் குலத்தை மீட்டிட்டார். மனிதனாக பிறந்த அவரை, மனிதனாக பிறந்த அவரை வாருங்கள் மண்டியிட்டு வணங்குவோம். மனிதனாக பிறந்த அவரை வாருங்கள் மண்டியிட்டு வணங்குவோம். இனிய பாலன் பிறந்திட்டார், இவ்வுலகை மீட்டிட்டார். அன்னை மா, அன்னை மா, மரியின் மடியினிலே தவழ்ந்திட்டார்.
சூப்பர் சூப்பர் சூப்பரா அழகா எழுதியிருக்கிறீங்க, டியூன்லாம் போட்டிருக்கிறீங்க.
ஃபாதர், இது எனக்கு இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காங்க அம்மா. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதுனது 1996ல.
ஓ அப்படிங்களா?
இன்னைக்கு தான் இந்த வெளியே அரங்கேற்றம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
<laughs> சோ மாதா தொலைக்காட்சியில் முதல் முறையாக.
இது கூட பாடுகிற வாய்ப்பு.
ஆமா ஃபாதர்.
ஆமா, இது இல்ல. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடட்டுமா மாதாவை?
பாடுங்க பாடுங்க.
சதா சகாய மாதா சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
சகாயம் மாதா சத்தியம் தேவதாயே நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
சதா சகாய மாதா சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
சதா சகாய மாதா சத்திய தேவதாயே நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
அருமை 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 அருமை, அழகு அழகு, ரொம்ப அருமையா பாடினீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு தேவை.
சரி.
மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறோம்.
ஓகே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உடல் உள்ள நலனை கொடுத்து பாதுகாப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை என்றென்றும் வழிநடத்துவாராக. God bless you, God bless யூமா. நன்றி. நன்றிப்பா, நன்றி. சந்திச்ச மகிழ்ச்சி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அப்பா மரிய லூயிஸ் அவர்கள் மற்றும் அம்மா அவங்களும் சங்கரன் கோயிலிருந்து ரொம்ப அழகாக பாசமாக நேசமாக பேசினாங்க. அருமையான கருத்துக்கள், நல்ல பல கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். அப்பா புதிய பாடலை நமது மாதா தொலைக்காட்சியில் முதல் முறையாக 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதை வெளியிட்டிருக்கிறாங்க, பாடி அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பங்கெடுத்த எல்லோருமே மிக சிறப்பாக பங்கெடுத்து நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. உங்களுடைய ஜெபம், உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் எங்களுக்கு தேவை. சரிங்களா? சரி, இப்போ நிகழ்ச்சியோட நிறைவுக்கு போகலாம். இன்னைக்கு என்ன இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறில் யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 இறை சொற்றொடர்கள் 6 முதல் 8, அப்புறம் பார்த்தீங்கன்னா 19லிருந்து 28 அதுவரை இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? திருமுழுக்கு யோவானை குறித்து தான் இந்த வாரமும் நமக்கு நற்செய்தி கொடுக்கப்பட்டிருக்கு. திருப்பள்ளியில் கேட்டிருப்பீங்க. அதில் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, யோவான் நற்செய்தி 1 அதிகாரம் 1 இறை வார்த்தை 8, அழகாக சொல்லியிருக்கார் யோவான், அதை மனப்பாடம் செய்யலாம் இல்லையா? அவர் அந்த ஒளி அல்ல, அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர் யார்? திருமுழுக்கு யோவான். ஒளியார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இல்லையா? அதுதான் பிற்பாடு அழகாக அதை விளக்கி இருக்கிறார்கள். எப்பொழுதும் போல அவர், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களுடைய நிற்கிறார், எனக்கு பின் ஒருவர் அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை என்று அந்த அளவிற்கு தாழ்ச்சியோடு தன்னுடைய பதிலை கொடுக்கிறார் திருமுழுக்கு யோவான். அதனால் நாம் ஒவ்வொருவருமே அந்த ஒளியை குறித்து சான்று பகர அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்கு வாய்ப்பு பெற்றிருக்கிறோம். அதனால் அதை வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அதிகமாக பெற்றுக்கொள்வோம். ஓகே, நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதுக்கு இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 7358080807, 7358080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. தெரியலையா இது எதுவுமே செய்கிறதுக்கு? மிஸ்டு கால் கொடுங்க. கட்டாயம் தெரியும்னு நினைக்கிறேன். மிஸ்டு கால் கொடுக்குறது, மிஸ்டு கால் கொடுங்க. நாங்களே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறோம், நல்லா விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் நாம் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாப்பாராக, எல்லாவித தீமைகளிலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக, நலமான வளமான வாழ்வை நமக்கு என்றென்றும் அருள்வாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
Nalama neenga nalama?
ஊடக வழி இல்லம் நோக்கி.